சிம்பிளாக ஈஸியாக அரைச்சி விட்ட குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கொங்குநாடு கிராமத்து ஸ்டைல்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ரைஸ், அதுக்கப்புறமா பொங்கல், உப்புமா எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இது நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ பிகினர்ஸ் கூட நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்து வச்சுக்கலாம். வறுத்து அரைக்க வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, ஜீரகம், கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறமா மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்போது வரமிளகாயும் தேங்காயும் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டு ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். புளி வந்து ஒரு 1 இன்ச்சு போட்டுக்கலாம். ஸோ இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதில் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறமா பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை கூட நீங்கள் உடச்சி போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கணும். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகணும் உங்களுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறமா மஞ்சள் பூசணி, குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா வதக்கணும். இதில் வந்து உருளைக்கிழங்கு நீங்கள் போடலாம், காலிஃப்ளவர், அதுக்கப்புறமா அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். பீன்ஸ் வந்து பெரிய பீன்ஸாக இருந்தால் அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது துவரம்பருப்பு அரை கப் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் போட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வரணும். இதுக்கப்புறமா அரைக்க வேண்டியதை நம்ம அரைச்சிக்கணும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டுட்டு ஒரு பவுடர் மாதிரியாவோ இல்லை அப்படின்னா ஒரு பேஸ்ட் மாதிரியாவோ நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி விட்ட சாம்பார், அதுவுமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா திக்னஸாக கொடுக்கும். தேவைப்பட்ட 1 டேபிள் ஸ்பூன் அரிசியும் நல்லா வறுத்து போட்டு அரைச்சி இதில் போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சோம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் வந்து புளி தண்ணியெல்லாம் நீங்கள் தனியாக ஊற்றணும்னு அவசியமே இல்லை. நம்ம வறுத்து அரைக்கும் போதே போட்டோம் அப்படிங்கிறதுனால.
ஸோ இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ரொம்ப திக்காகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நம்ம முருங்கைக்காயெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 2 டேஸ்க்கு உங்களுக்கு கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian foods டாட்ங்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம் 15 இயர்ஸ்க்கு மேலே. அதுலேயுமே ஒரு 8000 ரெசிபிஸ் இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.